வணக்கம், welcome to elementary student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நீ வேகமாக ஓடுனா மட்டும்தான் நீ பஸ்ஸை பிடிக்க முடியும், இல்லை நீ வேகமாக ஓடுனா மட்டும்தான் உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அங்கே சொல்லலாம் இல்லைங்களா? இன்னொரு சென்டென்ஸு, நீ வேகமாக ஓடுனா மட்டும்தான், நீ உன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டா மட்டும்தான், சிக்னல் கிரீன் கலர்ல இருந்தா மட்டும்தான் நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணணும், நீ உன்னுடைய ஹோம்ஒர்க்கை முடிச்சா மட்டும்தான் நீ வெளில போகலாம், நீ சமைச்சா மட்டும்தான் நம்ம வெளில போகலாம், இல்லை நீங்க சமைச்சா மட்டும்தான் நம்மளால சாப்பிட முடியும். இந்த மாதிரி ஒரு செயல் நடந்தா மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நடந்தால் மட்டும்தான். இப்ப பாருங்க, ஒரு ஒரு சென்டென்ஸ்லயுமே அந்த ஆள் சவுண்டு வரும். ஓடினால் ஆள் மட்டும்தான். இங்க பாருங்க, இங்க ஒரு ஆள் மட்டும்தான், ஆள் மட்டும்தான் வருதுங்களா? முடிச்சா மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு செயல் நடந்தா மட்டும்தான் இன்னொரு செயல் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்ல, அந்த சுச்சுவேஷன்ல எப்படி சென்டென்ஸை இங்கிலீஷ்ல ஃப்ரேம் பண்ணி பேசுறது அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப இந்த மாதிரி மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு நீங்க சொல்லி கொடுத்தா மட்டும்தான் எங்களால படிக்க முடியும், அப்படிதானே? நீ கதவை திறந்தா மட்டும்தான் எங்களால உள்ளுக்கு வர முடியும், நீ கூப்பிட்டா மட்டும்தான் உன்கிட்ட என்னால பேச முடியும், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? அதற்கு எப்படி இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு பாருங்க, ஒன்லி if, மட்டும்தான் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு ஒன்லி if. ஏற்கனவே நம்ம இஃப்னா இஃபோட கண்டிஷனல் நம்ம zero conditional, first conditional, second conditional வரைக்கும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை பாருங்க. அடுத்து தேர்டு கண்டிஷனல் நம்ம அப்லோட் பண்றோம். இஃப் அப்படின்னா ஆல் அப்படின்னு அர்த்தம். இஃப்னா என்னங்க அர்த்தம்? ஆல் அப்படிங்கிற மீனிங். ஒன்லி அப்படின்னா இது எல்லாருக்குமே தெரியும். ஒன்லி அப்படின்னா மட்டும்தான். அப்ப ரெண்டையும் சேர்த்தோம்னா செஞ்சா மட்டும்தான், படிச்சா மட்டும்தான், நீ நடந்தா மட்டும்தான், நீ நல்லா தூங்கினா மட்டும்தான் உன்னுடைய உடல் வந்து நல்லா இருக்கும், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு தான் ஒன்லி if பயன்படுத்த போறோம். ஓகே, புரியுதா? இப்ப இதனோட ஸ்ட்ரக்சர் நம்ம பார்த்தோம்னா Only if, only இஃபோட வர சென்டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். இதனோட ஸ்ட்ரக்சர் if கண்டிஷனல்லே அப்படிதான் பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் கண்டிஷனலே இஃபோட வர சென்டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். அதுக்கப்புறமா இன்னொரு சென்டென்ஸ் வரும் இல்லைங்களா, இது கூட, அது வந்து சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கணும். ஓகேவா? ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கணும். இப்போ நல்லா இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் இன்னொரு சென்டென்ஸு ஃபியூச்சர் டென்ஸ்லையும் இருக்கணும். ஓகேவா? இது கண்டிஷன். கண்டிஷன் டென்ஸ் வந்து ப்ரெசன்ட்லையும், அப்படி கண்டிஷன் நம்ம அதை செஞ்சோம்னா நமக்கு என்ன ரிசல்ட் கொடுக்க போகுதோ அதை ஃபியூச்சர் டென்ஸ்லையும் பேசணும். Got it? இது தெரிஞ்சிருச்சுன்னா மற்ற சென்டென்ஸ் எல்லாமே ஈஸி தாங்க. இப்போ பாருங்க, நீ சத்தியம் செஞ்சா மட்டும்தான், இல்லைன்னா நீ எனக்கு வாக்குறுதி கொடுத்தா மட்டும்தான் நான் உண்மையை உன்கிட்ட சொல்லுவேன். நான் உண்மையை உன்கிட்ட சொல்லுவேன். ஓகேவா? இப்போ ஏதோ நம்ம ஃப்ரெண்டுக்கு ஏதோ நடந்திருக்கும், அவன் சோகமா இருப்பா. ஏ என்னப்பா, ஏ என்னாச்சு, என்ன சோகமா இருக்க, என்ன என்னன்னு கேட்போம். அவங்க சொல்லவே மாட்டாங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைம்பாங்க. திரும்ப திரும்ப நம்ம ட்ரை பண்ணுவோம், ஏ என்னன்னு சொல்லுப்பா ப்ளீஸ் அப்படின்னு கேட்போம்ல. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணு, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணுனா மட்டும்தான் நான் உண்மைய சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதை எப்படி சொல்லலாம்னு பாருங்க. நீ சத்தியம் செய்தால் மட்டும்தான், இது ஒரு சென்டென்ஸும், நான் உண்மையை சொல்லுவேன் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சென்டென்ஸ். ஓகேவா? இப்ப இந்த மட்டும்தாங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸோட இருக்கு. Only if, only if sentence எப்படி எழுதணும்னு சொன்னோம்? ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணும்னு சொன்னோம். இந்த ரெண்டாவதா சென்டென்ஸ் ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லணும்னு சொன்னோம். இப்ப ஃபர்ஸ்ட் இதை சொல்லிடுவோம். நான் உண்மைய சொல்லுவேன், ஃபியூச்சர் டென்ஸ்ல தானே சொல்லணும். ஐ, நான், ஐ. ஃபியூச்சர் டென்ஸ் எப்படி எழுதணும்? வில் போட்டு எழுதணும். எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் அங்க வில்லு தான் வரும். I will, I will tell சொல்றது. I will tell, என்ன சொல்ல போறேன்? உண்மையை சொல்ல போறேன். I will tell the truth. நான் உண்மைய சொல்லுவேன். எப்ப சொல்லுவேன்? நீ ப்ராமிஸ் பண்ணா மட்டும்தான். இந்த சென்டென்ஸையும் நம்ம சொல்ல போற சென்டென்ஸுக்கும் நடுவுல only if, only if you, இந்த நீ தானே சப்ஜெக்ட், you, இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கும். You promise, You promise me. நீ எனக்கு சத்தியம் செய்தால் மட்டும்தான். பாருங்க, நீ எனக்கு சத்தியம் செஞ்சா மட்டும்தான் நான் உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இப்ப பாருங்க, இத நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கன்னா அது வேர்ட் ஆர்டர் வேற மாதிரி வரும். நம்ம தமிழ்ல எப்படி சொல்லுவோம்? கண்டிஷனை சொல்லி ரிசல்ட் வரும். ஆனா இங்கிலீஷ்ல சொல்லும்போது முதல்ல முதல்ல ரிசல்ட்டை சொல்லிடுங்க. I will say the truth, இல்லைன்னா I will tell the truth, என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. I will tell the truth only if you promise me. நீ என்கிட்ட சத்தியம் பண்ணா மட்டும்தான் நான் உனக்கு உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்றோம். Got it? Next பாருங்க. நீங்க இல்லைன்னா நீங்க போர்டு சுத்தம் செஞ்சா மட்டும்தான் என்னால எழுத முடியும். இப்போ போர்டு ஃபுல்லா எழுத்து இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்? நீங்க போர்டை அழைச்சா மட்டும்தான் என்னால அதுல எழுத முடியும் அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேவா? தமிழ்ல நம்ம இப்படிதான் சொல்லுவோம். ஆனா இங்கிலீஷ்ல சொல்லும் போது இந்த என்னால் எழுத முடியும் இதை ஃபர்ஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒன்லி if sentence நம்ம பின்னாடி கொண்டு வரலாம். ஓகேவா? பாருங்க, என்னால் எழுத முடியும். I can write. அவ்வளவுதானே? என்னால் எழுத முடியும் அப்படின்னா என்ன சொல்லணும்? I can write, என்னால் எழுத முடியும். எப்ப? நீ போர்டை அழைச்சா மட்டும்தான் அப்படிதானே சொல்ல போறோம். Only if you, இந்த இடம் சப்ஜெக்ட் you தானே, you clean the board. நீங்க போர்டை அழைச்சா மட்டும்தான் என்னால எழுத முடியும் அப்படின்னு சொல்றோம். I can write only if you clean the board. Okay, got it? Shall we go to the next sentence? அவன் வேகமா ஓடுனா மட்டும்தான் பஸ்ஸை பிடிக்க முடியும். இப்போ ஒருத்தவங்க போயிட்டு இருப்பாங்க, என்ன இப்பதான் போறான், பஸ்ஸை பிடிச்சிருவியாடா, ஏ நீ வேகமா ஓடுறா, நீ வேகமா ஓடுனா மட்டும்தான் நீ போய் உன்னால பஸ்ஸை முடிக்க முடியும், நீ மெதுவா போனீன்னா உன்னால பிடிக்க முடியாதுன்னு சொல்றோம். ஓகேவா? நீங்க வேகமா ஓடுனா மட்டும்தான் பஸ்ஸை பிடிக்க முடியும். பாருங்க, இது ஒரு சென்டென்ஸ் இல்லையா? இதுதான் if sentence. If சென்டென்ஸை நம்ம பின்னாடி கொண்டு வருவோம். பஸ்ஸை பிடிக்க முடியும், யாரு? அவன் தானே பிடிக்கணும். அப்ப he will catch the bus அப்படின்னு சொன்னாலும் சொல்லுங்க, இல்லைன்னா கேன் வச்சு சொன்னாலும் சொல்லலாம். முதல்ல வில் வச்சு சொல்லிடும், அப்புறம் கேன் வச்சு சொல்லலாம். He will, நீ பஸ்ஸை பிடிப்ப அப்படின்னு வச்சுப்போம் இந்த இடத்துல. ஓகேவா? He will catch the bus.
He will catch the bus. நீ பஸ்ஸை பிடிப்ப, அவன் பஸ்ஸை பிடிப்பான். ஓகேவா? இந்த இடத்துல ஹீ தானே வந்திருக்கு. He will catch the bus. அவன் பஸ்ஸை பிடிப்பான். எப்ப பிடிப்பான்? Only if he runs. Subject he, she, it வந்தா வேர்பு கூட என்ன சேர்க்கணுங்க? எஸ் சேர்க்கணும். He runs fast. இப்ப பாருங்க, அவன் வேகமா ஓடுனா மட்டும்தான் பஸ்ஸை பிடிப்பான் அப்படின்னு சொல்றோம். பஸ்ஸை பிடிக்க முடியும் அப்படின்னு இதே சென்டென்ஸை கீழே பாருங்க. ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல வந்து கேன் போட போறோம், அவ்வளவுதான். He can catch the bus. He can catch the bus. அவனால பஸ்ஸை பிடிக்க முடியும். Only if he runs fast. ஓகேவா? இது நல்லா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு கண்டிஷன். கண்டிஷன்னா என்ன? நீ இதை செஞ்சே ஆகணும், செஞ்சாதான் நீ போற செயல் அங்க நடக்கும், இல்லைன்னா நடக்க வேற வழியே இல்லை. நீ வேகமா ஓடுனாதான் உன்னால பிடிக்க முடியும். ஓகேவா? அப்ப இந்த இஃப் கிளாஸோட வர சென்டென்ஸ், ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். அதை நீங்க மறந்துடக்கூடாது. அடுத்ததா இருக்கிற சென்டென்ஸ் நீங்க இது போல வில் வச்சையும் சொல்லலாம், இல்லைன்னா auxiliary verb can, should, must அதை வச்சும் கூட நீங்க சொல்லிக்கலாம். Okay, got it? Next, நீங்க 35 மார்க் எடுத்தா மட்டும்தான் உங்களால பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம இப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ல சொல்றோம். ஏன் நல்லா கவனிச்சிங்க, பாஸ் மார்க் 35 மார்க், 35 மார்க் எடுத்தா மட்டும்தான் நீங்க பாஸ் அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேவா? இப்ப பாருங்க, நீங்க 35 மார்க் எடுத்தால் மட்டும்தான், இது only if sentence. Only if sentence present டென்ஸ்ல வரணுமா, ஃபியூச்சர் டென்ஸ்ல வரணுமா? ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் வரணும். Okay, got it? நீ பாஸ் பண்ணுவ, அதுதான் ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லணும். இப்ப பாருங்க, இதை ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். You, oh my God, you will pass. You will pass. நீ பாஸ் பண்ணுவ. You will pass the exam அப்படி கூட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை மட்டும் போட்டுக்கோங்க. You will pass, நீ பாஸ் பண்ணுவ. எப்ப? Only if Only if, only if you, இவங்க இதெல்லாம் பத்தி என்ன எழுத போறோம்? You get 35 marks, 35 marks. இப்போ பாருங்க, நீ something wrong, you get 35 marks. நீ 35 மார்க் எடுத்தா மட்டும்தான் நீ பாஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்றோம். Okay, got it? You will pass only if you get 35 marks. ஓகேங்களா? Shall we go to the next sentence? நீங்க மெதுவா பேசினா மட்டும்தான் எங்களுக்கு புரியும். சில பேர் ஸ்பீடா ஸ்பீடா பேசுவாங்க, ஒண்ணுமே புரியாது. அப்ப நம்ம அவங்கள்ட்ட என்ன சொல்றோம்? மெதுவானா சவுண்டு கம்மி பண்ணிடல, நிறுத்தி பொறுமையா பேசினா மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற அர்த்தத்துல இங்க சொல்லியிருக்கோம். ஓகேவா? நீங்க மெதுவா பேசினா மட்டும்தான் எங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு புரியும், அவங்களதான் ரிசல்ட்டை தான் ஃபர்ஸ்ட் சொல்றோம். எங்களுக்கு வி புரியும் அப்படின்னா இதை நம்ம வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லுவோம். அதனால சப்ஜெக்ட் பக்கத்துல வில் சேர்த்துக்கிறோம். We will understand, we will understand, எங்களுக்கு புரியும் இல்ல புரிஞ்சுப்போம். We will understand. எப்ப புரிஞ்சுப்போம்? Only if, only if you speak. Only இஃபோட வர சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும் இல்லைங்களா? You speak slowly. நீங்க மெதுவா பேசினா மட்டும்தான் எங்களுக்கு புரியும், நாங்கள்லாம் புரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இதையே நீங்க கிளியரா நிறுத்தி கிளியரா இருந்தா மட்டும்தான் எங்களால புரிஞ்சுக்க முடியும்னா இந்த இடத்துல கிளியர்லி அப்படிங்கிற வார்த்தையை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஸ்லோவ்லிக்கு பதிலா. We will understand only if you speak slowly. Got it? Next sentence. Signal கிரீன்ல இருந்தா மட்டும்தான் நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல போறோம். சிக்னல் கிரீன்ல இருந்தா மட்டும்தான் நம்ம ரோட்டை கடக்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இவங்கள தானே ப்ரெசன்ட் சாரி ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லணும். நம்ம we will cross, we will போட்டாலும் போடுங்க, இல்லைன்னா ஷுட்டு வச்சு சொன்னாலும் சொல்லலாம். ஓகேவா? இப்போ இந்த வேண்டும்ங்கிறதுனால நம்ம ஷுட்டு வச்சு சொல்லிக்கலாம். ஏன்னா கட்டாயமா நீங்க கிரீன் சிக்னல்ல இருந்தா மட்டும்தான் நம்ம கடக்க வேண்டும் அப்படின்னு நம்மள அவங்க வலியுறுத்தி சொல்றோம். ஓகேவா? அதனால அந்த இடத்துல ஷுட் போட்டுக்கிட்டா நல்லது. We should அப்படி கடந்தாதான் நமக்கு நல்லது, இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆயிடும். அப்படிதானே? We should cross. Cross தான் இந்த இடத்துல verb. We should cross எதை? ரோட்டு. Cross the road. We should cross the road. நம்ம ரோட்டை கடக்க வேண்டும். எப்ப கடக்கணும்? எந்த மாதிரி கண்டிஷன்ல கடக்கணும்? Only if the signal is green. Signal வந்து கிரீன்ல இருந்தா மட்டும்தான் we should cross the road. நம்ம ரோட்டை கிராஸ் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றோம். Got it? We should cross the road only if the signal is green. Next, நீ கடினமா வேலை செஞ்சா மட்டும்தான் நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவாய். கடினமா உழைக்கணுங்க, எப்ப பார்த்தாலும் உழைச்சிக்கிட்டே இருக்கும். நீ கடினமா ஒர்க் பண்ணா மட்டும்தான் நீ வாழ்க்கையில நீ வந்து வெற்றியை பெறுவாய், வெற்றியை அடைவ அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, நீ வாழ்க்கையில் வெற்றி அடைவாய் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, you will, இது வந்து
டென்ஸ்ல தானே இருக்கணும். You will get success. You will get success.
உன் வாழ்க்கையில, in your life. ஓகேவா? அடுத்தது பாருங்க, எப்ப நீ கடினமா வேலை செஞ்சா மட்டும்தான், only if you work hard. பாருங்க, only if you work hard. நீ கடினமா வேலை செஞ்சா மட்டும்தான் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். You will get success in your life only if you work hard. Okay, got it? இதுல என்ன நாங்க நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்த ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கணும், இது ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கணும். இன்னொரு சென்டென்ஸ். ஓகே, நெக்ஸ்ட், நீங்க அனுமதி சீட்டு வச்சிருந்தா மட்டும்தான். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஏதோ ஒரு பார்க்குக்கு போறோம், பூங்காவுக்கெல்லாம் போனோம்னா அங்க நுழைவு சீட்டு கொடுப்பாங்கல்ல. இப்போ நம்ம நுழைவு சீட்டு வாங்காமலே சரி போயிடலாம், பார்த்துக்கலாம், கூட்டம் நிறைய இருக்கு, எப்படியாவது சீட்டிங் பண்ணி உள்ற போயிடலாம் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு சில பேர் போயிடுவாங்க டிக்கெட் எடுக்காம. அங்க போய் மாட்டிப்பாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க நுழைவு சீட்டு வச்சிருந்தா மட்டும்தான் நான் உங்களை உள்ற விடுவேன், அப்படித்தானே சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, நான் உங்களை அனுமதிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் இவங்க தானே ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கணும். I will allow, I will allow you. நான் உங்களை அனுமதிப்பேன். எப்ப? நீங்க சீட்டு வச்சிருந்தா மட்டும்தான். அப்ப only if you have a valid ticket. Valid ticket. பாருங்க, I will allow you only if you have a valid ticket. நீங்க நுழைவு சீட்டு வச்சிருந்தா மட்டும்தான் நான் உங்களை அனுமதிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. Okay, got it? இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், அதாவது கண்டிஷனல் சென்டென்ஸ் தான் நம்ம ஒன்லி இஃப்னு சொல்றோம். ஓகேவா? ஒன்லி if இவங்கள தான் நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணும். எந்த டென்ஸ்ல சொல்லணும்? ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணும். ஏன்னா இவங்க கண்டிஷனல். இது செஞ்சா மட்டும்தான் இது நடக்கும், இது செஞ்சா மட்டும்தான் இன்னொன்னு நடக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் கண்டிஷனல் அப்படின்னா ஒன்லி if, அதோட வர சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். இன்னொரு சென்டென்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதனுடைய ரிசல்ட், இதனோட ரிசல்ட் எந்த டென்ஸ்ல இருக்கணும்னா ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கும். Okay, future tense. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சிருச்சுன்னா இந்த ஒன்லி if உங்களுக்கு ஈஸி தான். ஓகே, புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கான சென்டென்ஸு, நீங்க ட்ரெயின் டிக்கெட்டு புக் பண்ணா மட்டும்தான், ட்ரெயின் டிக்கெட்டு புக் பண்ணா மட்டும்தான் எங்களால வர முடியும் அப்படின்னு சொல்றோம். இப்போ எங்கேயாவது வெளில போகணும்னு முடிவு பண்ணியிருப்போம், அவங்கள்ட்ட நம்ம சொல்றோம், நீங்க ட்ரெயின் டிக்கெட்டை முதல்ல புக் பண்ணுங்க, ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணா மட்டும்தான் நாங்க வருவோம் அப்படின்னு சொல்றோம். இதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.